ஏன் பாப்பா தம்பி நேரமாக எந்திரிச்சு வேலைக்கு போயிட்டாரா?
வேலைக்கு ஓடிட்டா அப்படி இன்னைக்கு நேரத்துலயே.
ம்.
அப்புறம் ஆராதனாக்கு சுகாஸ்க்கு அவசர அவசரமா ரெடி பண்ணி எப்படியும் பருப்பு குழம்பு தான் வச்சேன்.
ம். ம்.
காய் அந்த காலிஃப்ளவர் பொரியல் பண்ணி கொடுக்கலான்னு நினைச்சேன். பொரியல் பண்ண லேட் ஆயிரும்.
அந்த அதுதான் சுகாசுக்கு பிடிக்கும்.
பொரியல் பண்ண லேட் ஆயிருமே. அவங்களுக்கும் ரெடி பண்ணிட்டு பொரியலும் பண்ணிட்டு இருக்க முடியுமா? அரிஞ்சு கொடுத்தா கூட பண்ணல ஒருத்தர்.
ஆமாம்.
அதனால லேட் ஆயிருன்ட்டு சாயந்தரமா செஞ்சுக்கலான்ட்டு இப்போ பருப்பே செஞ்சுட்டேன். அது சாம்பார் கூட வைக்கல. கத்திரிக்காய் இருந்துச்சு, கேரட் இருந்துச்சு.
ம்.
சரி இருத்த தண்ணி ரசம் கேட்டே இருப்பாங்க. அப்புறம் இது சீக்கிரம் வேலையாயிட்டு இங்கே வரும் ரசம்.
ஆமாம், இருத்த தண்ணி தான் எனக்கும் பிடிக்கும். பரவாயில்ல பரவாயில்ல.
அதனால இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் இதுதான். அப்பளம் கூட பொரிக்கல. அப்பளம் அதிகமாக நாங்கள் யூஸ் பண்ணவே மாட்டோம்.
ஆ.
ஏதோ ஒரு டைம் தான் பொரிச்சு சாப்பிடுவோம். ஏமா
மிந்தியெல்லாம் வேணால் அப்புறம் சாப்பிட்லான்னு தோணும். இப்போ அவசரத்தில் ஏதோ ஒன்று சாப்பிட்டு சீக்கிரம் வேலைக்கு போய் சேர்ந்தா போதுங்கிற மாதிரி.
ஒரு சிலர் வந்து முறுக்கு மிச்சர் கூட வச்சு சாப்பிடுவாங்க. நாங்களாம் அதெல்லாம் வச்சு சாப்பிட்றதே கிடையாது.
ம். எதுவுமே வச்சு சாப்பிட்றது இல்லைங்க. சில பேர்லாம் காயும் வச்சுக்குவாங்க.
ஆமாம்.
நான் சரி சரி. அப்புறம் நைட்டு செஞ்ச சாப்பாடு சூப்பராக இருந்துச்சு, தக்காளி சாப்பாடு.
இது
மோகன் பிரியா கூட்டம் வந்திருக்கிறாங்கன்ட்டு அது தீஞ்சே போச்சு பாப்பா.
இங்க வரு நெய் காய்ச்சது தீஞ்சு போச்சு.
ம்.
இப்போ புதுசாக காய்ச்சோன்னு இன்னைக்கு. அதனால அது
மறுபடியும் வாங்கிட்டு வந்திருக்கிற வெண்ணெய் காய வச்சு வச்சுக்கல. சாமிக்கு நெய்தீயம் போட்டு வெகு நாள் ஆச்சு, போய் நெய்தீயம் போடணும்.
நைட் வந்து ரிலேட்டிவ் எல்லாம் வந்தாங்க.
ஆமாங்க.
அதனால வந்து வெஜிடபிள் பிரியாணி செஞ்சுட்டா சூப்பராக இருந்துச்சாமா. காலையில ஆராதனை குட்டி கத்த ஊட்டி விட்டு சூப்பரா இருக்குதுமா அப்படின்ட்டு சாப்பிடு. அது ரெண்டு வாய் தான்.
எனக்கே நைட் சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் அவங்க ரிலேட்டிவும் நல்லா இருக்குதானுங்காட்டி அவங்களும் சூப்பராக இருக்குது, கோயில் செய்கிற பிரியாணி மாதிரி இருக்குதுன்ட்டாங்க.
ஆமா, காயத்ரியும் அப்படித்தானே சொல்லுவா, அப்படி சாப்பிடுவோம்.
ஆமாம் ஆமாம்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பருப்பு ரசம் சாப்பாடு. இதுதான் இன்னைக்கு எங்கள் வீட்டு சமையல். உங்கள் வீட்லலாம் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க.
ஆமாங்க நண்பர்களே, சாப்பிட்டு நானும் வேலைக்கு கிளம்போணும்.
ஆமா,
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம்.
அவங்க அப்பா இப்போ மத்தியானம் வந்துருவா அப்படின்னு நினைக்கிறேன்.
இல்லை மருமகனை நீங்களும் சேர்ந்து திட்டுறீங்க திட்டுறீங்க. நான்லாம் அப்படியெல்லாம் எதுக்கும் திட்ட மாட்டேன்.
திட்டவெல்லாம்
ஏதாவது ஒரு அட்வைஸ் பண்ணுறத, புத்திமதி சொல்கிறத, இப்படி இருங்க தம்பி, அப்படி இருங்க தம்பி, தெரியாத விஷயத்த சொல்லி கொடுக்குறத, வேற என்ன நான் அவரை திட்ட போகிறேன்?
அவங்க நீங்க ஒரு 5 நிமிஷம் வீடியோ வச்சு கணிச்சுக்கிறீங்க யார் எப்படி என்ன ஏதுன்ட்டு.
நானும் எங்கள் வாயனை கூட அவனே அவனே ஏன்டா பரதேசி நாய் அவனே அவனு கண்டபடி திட்டு போடுவேன். அவரையெல்லாம் நான் அப்படி திட்டவும் மாட்டேன். எத்தனை கோவம் வந்தாலும் பல்ல கடிச்சிட்டு தம்பி இப்படி பண்ணாதீங்க அப்படின்னு மட்டும்தான் சொல்லிட்டு போவேன். நீங்கள் என்னடான்னா மருமகனை போய் நீங்களும் சேர்ந்து திட்டுறீங்க, கலை நீயும் சேர்ந்து திட்டுறீங்கன்னா என்ன அநியாயமாக இருக்குது.
அவங்க அப்பா இல்ல இல்ல அப்பாவி மாதிரி இருக்குதாமா பேசு, பாவமா தெரியுது.
பார்த்தா அப்படித்தான் இருக்குது எல்லார்த்தையுமே. பார்த்த மாத்திரத்துலேயே எல்லோரும் இப்படித்தான் இருப்பாங்கன்னு கணிச்சிடாதீங்க.
அதாவது நல்லவங்க தான், கெட்டவங்கன்னெல்லாம் சொல்ல, நல்ல பையன்தான். அவங்க வந்து நாங்க சொல்றது நல்ல விதமா இருந்து ஏத்துக்குவாங்க. அப்படி தப்பாவெல்லாம் நினைக்க மாட்டாங்க.
இல்லை தம்பி பேச நான் சொல்லலை, சில பேர் நிறைய பேருக்கு அப்படித்தான் இருக்குது. அதனால் வந்து நானே வந்து நிறைய ஏமாந்துருக்கிறேன். அப்படி இருக்கிறவங்க முழிக்கிறத பார்த்தெல்லாம் சொல்ல வேண்டாங்க.
அப்படி அவங்க நல்லதுதான் சொல்றாங்க, நாங்க நல்லதுதான் சொல்லுவோம், அவங்க ஏத்துக்குவாங்க. நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க. வீடியோ பார்த்துட்டு நல்லது சொன்னா அவங்களும் ஏத்துக்குவாங்க, தப்பாவெல்லாம் எங்களையும் நினைக்க மாட்டாங்க. நாங்க அப்படிலாம் பேச மாட்டோம்.
திட்டுமா எங்கள் வீட்டில் இருக்கிற என்ற மகனாட்டு நான் வச்சுட்டு நான் அவரை நான்
எல்லாம் அவங்க அப்பா அம்மா கூட கண்டுக்கிறது இல்லைங்க. இப்ப வரைக்குமே ஒரு போனோட பண்ணி நேத்து கூட பண்ணிட்டாங்க.
ம் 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 ம்
எனக்கு ஆனா தெரியாம என் நம்பருக்கு வந்துருச்சுன்னு சொல்லி சொன்னாங்க. சரி பரவாயில்ல, பிள்ளைங்க நல்லா இருக்குதான்னு கேட்கவே இல்லை. பையன் என்ன பண்றான், வேலைக்கு போயிட்டானான்னு பெத்த பையனை கூட கேட்கல.
ம். ஒரு டைமு அப்படி காய்ச்சல் வந்துங்க, ஃபீவர் வந்துங்க, அந்த ஊரில் சரியாகவே இல்லை. 2-3 ஹாஸ்பிட்டல் சேர்த்தி அந்த 10 மணிக்கு இவங்க அப்பாவும் பாப்பாவும் ஓடி போய் கூட்டிகிட்டு வந்து நாங்கள் அப்படி அக்கறையாக நான் குணப்படுத்தி நல்லது பண்ணுறோன்னு அப்படிங்கிற அப்படி பண்ணோம். என்ற பையனாட்டம் நான் பார்த்துட்ருக்கிறேன். நீங்கள் அப்படி சொல்கிறது எனக்கு கொஞ்சம் மனசுக்கு இதாக இருக்குதுங்க நண்பர்களே. நான் வந்து இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு ஒரு அட்வைஸ் கூட பண்ணக்கூடாதா? அப்படி அவங்க தெரியாத உங்களுக்கு புத்தி சொல்லித்தானே ஆகணும்.
உங்களுக்கு வந்து எப்படின்னா அப்பப்ப மருமகன் வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டு இருந்தா நீங்க அப்படி இருப்பீங்க. நீங்க ஏதாவது சொன்னீங்கன்னா அவங்க தப்பா நினைச்சுக்குவாங்க. நாங்க வீட்லயே இங்கேயே இருக்கிறனால எங்க ஃபேமிலியே நாங்க ஒன்னா இருக்கிறோம். ஏதாவது ஒண்ணுன்னா கரெக்டா இருந்தாலும் பாராட்டுவோம்.
ஓ ஏதோ ஒரு தடவை சில்லுன்னு சில்லுன்னு போர்ஸாகவும் கத்துவேன், தம்பி அப்படி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லுவேன். அவர் அதையெல்லாம் பெருசாக ஏற்றுக்க மாட்டார். நான் எனக்கு வந்து நான் என்னுடைய சுபாவம் அப்படி. நான்
நாங்க வந்து நல்லதுதான் சொல்லுவோம், தப்பாவெல்லாம் யாரையும் எதுவும் குறையெல்லாம் சொல்ல மாட்டோம். நல்லது பண்ணாலும் பாராட்டவும் செய்வோம், தப்பா இருந்தாலும் தப்பு அப்படின்னு சொல்லுவோம். அதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. எல்லார் குடும்பத்திலயும் நடக்கிறது ஒரு இயல்பானதுதான். நீங்க வந்து சும்மா என்னமோ அடிமையாட்டம் நான் வண்டி பொம்மையாட்டம் உட்கார வச்சிருக்கிற வரல நினைச்சுக்காதீங்க.
வேணுமா அப்படி சொன்னீங்கன்னா எங்களுக்கு எப்படி இருக்குது? அவர் வீடு தான் இது. அவர் இளவரசனே சொல்லுவேன், நீ உங்கள் வீடு மாதிரி இது உங்கள் வீடு தான். நீங்கள் இங்கே எப்போவுமே எப்படி வேணாலும் நல்லா இருக்கலாம், நான் வந்து கேட்கவே மாட்டேன் அப்படிம்ப.
அவங்கெல்லாம் இல்ல, நாங்க கோவப்படுறது கூட ஏத்துக்கலாம். அந்த மாதிரி இருக்கிற ஆளுங்களை கோவப்பட்டா நாடு இருந்தாங்க வீடு இருந்தாங்க அப்படி இருக்கு. நீங்க அதெல்லாம் வீடியோ எடுத்து போட்டா ஐயோ இந்த பையன் இப்படியா, அதாவது நாங்க குறை சொல்றோம்னு நினைச்சுக்காதீங்க.
<laughs>
நீங்க சொல்றதுக்காக சொல்றேன்.
எல்லாருக்கும் கோபதாபம் இருக்குது. அப்புறம் அவருனா கோவப்படாமல் இருப்பார். அவர் எத்தனை நாளைக்கு ஊமையாட்டையே இருப்பார். அவரு தான் பாவம்.
வீட்டுல சகஜமா நடக்கிறது அவ்வளவுதான். ஒரு காமெடிக்கு ஒரு இதா பேசுறத நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க.
அது சாப்பாடு சமைச்சு சாப்பிடுங்கன்னு நீ ஒரு வீடியோ போட்டிருந்த. அதில் வந்து 2 பேரும் சேர்ந்து திட்டுறீங்க, 2 பேரும் சேர்ந்து திட்டுறீங்க. ஒரு 4-5 கமெண்ட். அதனால் நான் கமெண்ட்டுக்கு பதில் சொல்லவே மாட்டேன், என்றைக்குமே கண்டுக்கவே மாட்டேன்.
இல்ல அந்த
நான் படிக்க கூட நேரம் இருக்காது.
வேலைக்கு போகலைன்னு சொல்லி சொன்னேன்ல, வேலையெல்லாம் உட்காந்துட்டு இருக்கிறீங்கன்னு.
ம்
அந்த இதுல சாப்பிடும்போது ஏன் திட்டுறீங்க, சாப்பிட நான் திட்டலைங்க, அறிவுரை தான் சொன்னேன்.
ம்
இப்படி போய் வேலை இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். சாப்பிடும் போது பக்கத்துல உட்கார்றாங்க, அப்பதான் சொல்ல முடியும்.
ம்.
அப்புறம் போன் எடுத்துட்டு அங்கேயும் போயிடுவாங்க இங்கேயும் போயிடுவாங்க.
ஃபோன் எடுத்து ஏதோ ஒன்று பாட்டுருப்பார், ஃபோன் பேசுவார், ஆளுகளுக்கெல்லாம் இப்படி அப்படின்னு ஃபோன்லேயே ஏதோ ஒன்று சொல்லிகிட்டே இருப்பார். அப்புறம் அதனால்
அது நிறைய வந்து பிஸ்னஸ்ல நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒண்ணு என்ன சொல்றேன்னா, எந்த தொழில் தொடங்குனீங்கனாலும் தனியா தொடங்கிக்கோங்க.
ஏன்னா வந்து நாம் உஷாராக இல்லைனாக்குங்க கூட இருக்கிறவங்க வந்து கூட இருக்கிற பையனும் நல்ல பையன் தான்.
ஃபேமிலியோட
அந்த பையனை நாங்கள் தப்பாக சொல்லல.
உஷாரா இருக்கிறதெல்லாம் நான் சொல்ல, சின்ன சின்ன மனஸ்தாபம் எப்படி இருந்தாலும் வந்துருது.
ம் மனஸ்தாபம் வந்துருச்சுங்க. அதனால் வந்து எங்களுக்கு கஷ்டமாக இருக்குதுங்க.
நீங்க வந்து என்ன பண்றீங்கன்னா, தொழில் ஆரம்பிச்சீங்கன்னா தனியா உங்க ஃபேமிலியில இருக்கிறவங்க மட்டும் வச்சு ஆரம்பிங்க. பார்ட்னர்ஷிப் போடாதீங்க. போடுறவங்க நிறைய பேர் நல்லா ரன் பண்றாங்க, இல்லைன்னு சொல்லல. அதை நான் புரிஞ்சு நடந்துட்டு கணக்கு வழக்கு கரெக்டா வச்சிட்டோம்னா எந்த பிரச்சனையும் இல்லை. இல்லைன்னா சில சில மனஸ்தாப சிக்கல்கள் எல்லாம் வரத்தான் செய்யும்.
ஏன்னா ரெண்டு பேருமே மூலதனம் போட்டு தானே ஆரம்பிக்கிறாங்க.
அதுதான், அவ்வளவுதான்.
ஒருத்தர் கை காசு போட்டு ஒருத்தரே எல்லா பொறுப்பையும் ஏற்றுக்கிறதெல்லாம் கிடையாது. இருந்தாலும் அதில் வந்து ஒரு சில வித்தியாசமாக அந்த மாதிரி இந்த மாதிரின்னு பேசி எல்லாம் மனக்கசப்பு வர செய்யுது. அதனால் வந்து நாங்கள் அந்த மாதிரி விஷயத்தில் எங்கள் மருமகன் கொஞ்சம் மன உளைச்சல் இருக்கிறாரு. அதனால்
அது கொஞ்சம் உஷாரா இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கணக்கு வழக்கு கரெக்டா எழுதி வைக்கிறது இல்ல.
உஷார் இல்லைங்க. ஆமாம் ஆமாம்.
3-4 வருஷம் ஒர்க் பண்ணா அந்த கணக்கு வழக்கு எதுவுமே இல்லை.
ஒரு டைரியில் குறித்து வச்சுருந்துருக்கலாம்.
எதுவுமே இல்லாம அது இப்போ ஒண்ணுமே இல்லாத மாதிரி வந்து உட்காந்துட்டு இருந்தா அப்புறம் நம்ம கோவம் வந்து அதனால பேசுறதுதாங்க. மத்தது அவங்க பண்ண தப்புனாலதான் அப்படி சைலண்டா இருக்கிறாங்க. இல்லைன்னா யாருமே இருக்க மாட்டாங்க அப்படி.
காசு பணத்தில் யாராக இருந்தாலும் காசு பணத்தில் உஷாராக இருக்கணும். கடைசி வரைக்கும் நம்ம ஏன் நம்மளை நம்பி ரெண்டு குழந்தைகள் இருக்குது, அவங்களுக்கு நாம் எதிர்காலத்துக்கு ஏதோ ஒன்று பண்ணி வைக்கணும்.
ஆனா ஒரு சிலர் சொன்னாங்க, என்ன திருட்டு மொழி முழிக்கிறாரு அவரு,
நம்மளுக்கு ஆனால் வந்து நம்மளுக்கு சொத்து பத்து இருக்கிறவங்க அதை நம்பி வாழ்வாங்க.
திரு திருன்னு திரு
பரம்பரை சொத்து இருக்குது. எங்களுக்கெல்லாம் எந்த சொத்தும் கிடையாது. நானாக உழைச்சி முன்னேறி இதெல்லாம் வாங்கினது. ஏன்னா எனக்கு எங்கள் அப்பா எங்கள் அம்மா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்களும் இல்லாதவங்க தான்.
அவங்க இருக்கிற வரைக்கும் கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம்.
எப்படின்னா அவங்கனால முடிஞ்சது ஒரு 2000 1000 இப்படி கொடுத்துட்டே தான் இருப்பாங்க, இல்லைன்னு சொல்ல.
ம். அந்த வயசுலேயும் மரம் வெட்டி வாரம் 2000 ரூபா எங்கள் அப்பாலாம் எனக்கு எவ்வளவோ பணம் கொடுத்துருக்குது இளவரசன் காலேஜுக்கு போகும்போது.
ஆனா மத்தபடி வீடு வாசல் வாங்கி வைக்கிறது, நகை நட்டு சேர்த்தி வச்சது, இல்ல ஏதாவது தொழில் தொடங்குற குடுக்கறதுக்கெல்லாம் எங்க சைடெல்லாம் யாருமே இல்லை.
அந்த அளவுக்கெல்லாம் எங்கள் அம்மாளுக்கு இல்லை. எங்கள் அம்மாலே அன்னாடும் வேலைக்கு போயிட்டு வந்து 5-6 பேர் சீவனுக்கு பாடுபட்டு சோறு போடுறதே எச்சு அந்த காலத்துலலாம். அந்த மாதிரிலாம் சொத்து சொகம் இருந்தது. ஏகப்பட்ட தோட்டங்காடு இருந்தது எங்கள் அப்பாவும் ஓடுது. ஆனால் எல்லாம் அந்த காலத்தில் எங்கள் பாட்டன் கூட்டமெல்லாம் எல்லாம் ஏமாந்து போச்சுங்க. எல்லாம் எப்படி எப்படியோ கையெழுத்து வாங்கி எல்லாம் எல்லாம் போச்சுன்னு வைங்க.
ஆனா அவங்க சொத்து இல்லைனாலும் நம்ம உழைச்சு நம்ம சேர்த்தி வைக்கிறது சந்தோஷம் தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா இப்படி கை தாங்கி விடுற கூட ஒரு ஆள் இப்பெல்லாம் எங்களுக்கு இல்ல.
ஆமாம். அதனால் நீங்கள் வந்து வீடியோ பார்த்துட்டு திட்டாதீங்கம்மான்னு ஏம்மா இப்படி திட்டுறீங்கன்னு ஒருத்தர் சொன்னால் பரவாயில்லைன்னு அத்தனை பேர் சொல்லிக்கிறீங்க. நீங்கள் என்ன திட்டுனேன்னு எனக்கே புரியலிங்க. நான் திட்டுன்னா வாப்பா அவரை திட்டவே இல்லையே நான்.
நான் என்ன நீ அட்வைஸ் தான் பண்ண, நான் தான் போர்ஸா பேசிட்டு இருந்தேன். அதுவும் வந்து அவங்க மேல தப்பு இருந்தனாலதான் அந்த இடத்துல சைலண்டா இருக்கிறாங்க. அதை புரிஞ்சுக்கோங்க. யாருமே வந்து மனிதரா பிறந்தா யாருமே வந்து ஒருத்தருக்கு அடிமையா அடங்கியெல்லாம் போக மாட்டாங்க. அவங்க மேல தப்பு இருக்கும் போது அந்த இடத்துல கொஞ்சம் அமைதியா இருப்பாங்க. இதே தப்பு இல்லைன்னா அவரு மூஞ்சி சுழிச்சுட்டு முறைக்கிறது, திருப்பி பதில் சொல்றதெல்லாம் மண்டுவாங்க. ஏன்னா அவங்களும் மனுஷங்க தான். சும்மா வீடியோல 5 நிமிஷம் அது ஏன்னா கூச்ச சுபாவம் இருக்கிறவங்களாம் அப்படித்தான் இப்படி சைலண்டா இருப்பாங்க.
ஏன்னா காலையிலேருந்து எந்திரிச்சு கண் முழிச்சதுலேருந்து இரவு போய் படுக்க வரைக்கும் நான் ஓய்வு இல்லாத அலையிறேன். எனக்கே ஏதோ ஒரு டென்ஷன் ஏற்படும்ல, ஏதோ ஒன்று சொல்கிறது. அதுக்காகலாம் நீங்கள் பெருசாக மருமகனை திட்டுறீங்கன்னெல்லாம் எடுத்துக்காதீங்க. நான் அப்படிப்பட்டவ இல்லை.
அதாவதுங்க
யாரையும் திட்ட மாட்டேன், காயத்ரியும் திட்ட மாட்டேன். அட்வைஸ் பண்ணுவேன் நான் காயத்ரிக்குமே, ஏன் காயத்ரி இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க, இதெல்லாம் உருப்படி பண்ணணுங்கிறது இல்லையா அப்படின்னு திட்டுவேன். அவளுமே சைலண்ட்டாக கேட்டுக்குவா. அந்த மாதிரி தான் நாங்கள் இருக்கிற மாதிரி வளைஞ்சு நாங்களாம் எந்த இதுலேயும்.
காயத்ரியும் நான் எது சொன்னாலும் எங்க அம்மா சொன்னாலும் சரிங்கக்கா அப்படின்ட்டு போற பொண்ணுதான். நான் கோவமாவே போர்ஸா அப்படி ஒரு மாதிரி மூஞ்சி வச்சுட்டனாலும் கம்முனு போய்க்குவா. அப்படி அவங்க அப்பாவும் அது மாதிரிதான். அவங்க சொன்னாலும் நாங்களும் கம்முனு இருந்துக்குவோம். ஏமா
ஏன்னா மனசுக்குள்ள இருக்கிறது வெளிப்படையாக வருமில்ல. மனசுக்குள்ள ஏதோ ஒரு டென்ஷன் இருந்தால் அவங்க அவங்க முகத்தில் தானே காமிக்க. அதுக்காக வந்து நாம் திட்டுறாங்க, பண்ணுறாங்க, கொடுமை பண்ணுறாங்கனால எடுத்துக்காதீங்க.
ஃபேமிலிக்குள்ள இது நடக்கிறதெல்லாம் சகஜம்தாங்க. அப்படி இருந்தா தான் ரியலா இருக்கு.
ம்.
சும்மா நடிச்சுட்டு சிரிச்சுட்டு இருக்கிறது.
என்னுடைய பையனாட்டம் எங்கள் இளவரசனே சொல்லிக்கிறேன், எனக்கெல்லாம் கூட எங்கள் அம்மா இப்படி பாங்கு பண்ணாதுங்க, உங்கள் சக்தி எங்கள் அம்மாலாம் உங்களை எவ்வளவோ தூரம் நல்லா பார்த்துட்டு இருக்குன்னு சொல்லுவேன்.
ஆமா.
அந்த மாதிரி தான் நானெல்லாங்க.
ஏன்னா இளவரசன் வந்து எப்படின்னா காசை பொறுப்பா சேமிச்சு வைக்கிறது இல்ல. அதனால வந்து நாங்க கோவப்படுவோம் இளவரசன் மேல, மத்தபடி எதுவும் இல்லை. இவங்க அப்பா வந்து பொறுப்பு இருந்தாலுமே அதை எப்படி யூட்டிலைஸ் பண்றதுங்கிறதெல்லாம் தெரியறது இல்ல, வேக்கானது இல்ல.
ஆமாம், காசு சேமித்து வைக்கிற புத்தியும் இல்லை இவர்கிட்ட கொஞ்சம். ம்.
அதாவது பிசினஸ்ல எப்படி இருக்கணும் அதெல்லாம் எதுவும் தெரிய மாட்டேங்குது. ஆனா ஆரம்பிச்சுட்டாரு. சரி என்ன பண்றது?
ஆமாங்க நண்பர்களே. சரிங்க நண்பர்களே.
அதனால அட்வைஸ் பண்ண வேண்டியது இருந்தா பண்ணித்தான் தீரணும்.
ஆமாங்க.
அதெல்லாம் நீங்க தப்பா நினைக்காதீங்க. எல்லா குடும்பத்துல இருக்கிறத.
ம்.
மத்தபடி நாங்க சந்தோஷமா தான் இருக்கிறோம், ஒன்னும் பிரச்சனை இல்லை.
ஆமாங்க. ஆமாங்க நண்பர்களே. ஆனால் நிறைய பேர் அக்கறையாக அம்மா இப்படி இருக்கிறீங்க, அப்படி இருக்கிறீங்க, நல்லா இருங்கம்மா, நல்லா ஹெல்த்தியாக இருங்கம்மா அப்படின்னு என்னுடைய நான் பெற்ற குழந்தைகளாட்டம் எனக்கு அட்வைஸ் பண்ணுறீங்க. அதெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்குது எனக்கு.
அப்புறம் இன்னொன்னு,
ஆனால் அந்த மாதிரி திட்டாதீங்கம்மா, என்ன நீங்களும் சேர்ந்து திட்டுறீங்க, நீங்களும் சேர்ந்து திட்டுறீங்க, குறை சொல்கிறீங்க. நான் அவரை எப்போ குறை சொன்னேன், என்ன குறை சொன்னேன், எனக்கு ஒன்றுமே புரியல.
நீங்க சொன்னதும் நல்லதுதான். நான் எனக்கு சாப்பிடும்போது பேச வேணாம்னு சொன்னதெல்லாம் நல்லதுதான். நான் தப்பாவெல்லாம் எடுத்துக்கல.
ம்.
ஆனா நாங்க தப்பாவெல்லாம் பேசலீங்க, சும்மா கேஷுவலா சொன்னதுதான்.
ஆமாங்க. ஆமாங்க நண்பர்களே.
எங்க முகபாவனை எப்படி, அவங்க முகபாவனை எப்படி, அதுக்கு நாங்க என்ன பண்றது?
சரி. ஆமாங்க. சரி, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம்.
காலை வணக்கம்.
ம்.
Okay, bye friends.